வணக்கம் நண்பா. நம்ம தளபதி விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் அவார்ட் ஃபங்க்ஷனில் ஒரு மிக முக்கியமான இரண்டு விஷயத்தை பற்றி பேசியிருக்காரு. திராவிட கட்சிகள் இத்தனை நாள் மறைச்சு வச்சிருந்த விஷயத்தை பற்றி ஓப்பனாக பார்த்தீங்கன்னா இந்த மேடையில் மாணவர்கள் மத்தியிலும் பெற்றோர்கள் மத்தியிலும் நம்ம தளபதி அவர்கள் பேசியிருக்காரு. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயில்ஸோட பார்க்கலாம். நேற்று ஃபுல்லாகவே சோசியல் மீடியாவில் நம்ம தளபதி விஜய் அண்ணா தான் ட்ரெண்டு. என்ன ஒரு ரீசன் அப்படின்னு உங்கள் எல்லாத்துக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஆமாம் நண்பா, எஜுகேஷன் அவார்ட் ஃபங்க்ஷன் தான். எஜுகேஷன் அவார்ட் ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா காலையில் ஒம்பது மணிக்கு ஸ்டார்ட் ஆகி ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக்லாம் முடிஞ்சிருன்னு சொன்னாங்க. ஆனால் நைட்டு பதினோரு மணிக்கு தான் முடிஞ்சிச்சு. இந்த நிலைமையில இத்தனை வருஷமா இந்த ரெண்டு திராவிட கட்சிகளும் பேசாத ஒன்றை நம்ம தளபதி விஜய் அண்ணா அவர் பார்த்தீங்கன்னா உடைச்சி சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, போன வருஷம் நடந்த அவார்ட் ஃபங்க்ஷனில் ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு, பெற்றோர்கிட்ட நீங்கள் தான் காசு வாங்கிட்டு ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. இந்த விஷயத்த இந்த ரெண்டு திராவிட கட்சிகளும் இது வரைக்கும் சொன்னது கிடையாது. அதே மாதிரி இந்த வருஷம் என்ன சொன்னார் அப்படின்னா, இளைஞர்கள் ஆன நீங்க தான் அரசியலுக்கு வரணும், படிச்சவங்க தான் அரசியலுக்கு வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை பார்த்தீங்கன்னா முன் வச்சிருக்காரு. இத்தனை வருஷமா இந்த ரெண்டு திராவிட கட்சிகளும் சொல்லாத ஒன்றை பார்த்தீங்கன்னா தளபதி பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஸ்டார்டிங்லேயே ஒரு அடிப்படை மா அரசியலை பார்த்தீங்கன்னா கொண்டு வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேசியிருக்காரு. இந்த நியூஸ் தான் சோசியல் மீடியாவில் இப்போ வரைக்கும் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி தளபதியோட பொலிட்டிக்கல் அப்டேட்டும் சினிமா அப்டேட்டையும் மிஸ் பண்ணாம பார்க்கணும்னா நம்ம Thalapathy vijay fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.